இங்க யாராவது ஒருத்தர் எதிர்காலத்தை குறிச்சு, என் எதிர்காலம் என்னமா இருக்குமோ, கடைசி நேரத்தில் என் பிள்ளைங்க என்ன பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களா, நான் வாழ்வேனா நடப்பேனா, திருமணம் ஆகுமா, அதோ எதிர்காலத்தை குறித்து ரொம்ப பயத்துல இரவு நேரத்துல தூக்கம் வராம இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் யார் எது எடுத்துக்காட்டு அப்படின்னு சொன்னா இந்த தேவ மனுஷன் தான் எடுத்துக்காட்டு. தனக்கு எதிர்காலம் என்னன்னு தெரியல, தான் எங்க போறேன்னு தெரியல, இனி திருமணம் ஆகுமா ஆகாதா, அப்பாவை பார்ப்பேனா அம்மாவை பார்க்கனா, போற இடம் நல்லதா கெட்டதா எதுவுமே தெரியல. ஆனா அங்க இருக்கிறதுல நிம்மதியாய் ஆமேன்னு சொல்லுங்க. ஒரு பிரதரை கடந்த நாட்களில் சந்திச்சேன். அவங்களுக்கும் அவருடைய மனைவிக்கும் ஒரு பிரச்சனை உண்டானது. அப்போ அந்த மனைவி வந்து ரொம்ப வேலை பார்க்குறவங்க, அவங்களுக்கு வந்து நல்ல சம்பளம் இருக்கிறது. அவருக்கே தெரியாம ஒரு நாள் ராத்திரியோட ராத்திரியா அவங்க வீட்டில் இருக்கிற மொத்த பொருளையும் லாரியில ஏற்றி அவங்க அப்பா வீட்டுக்கு கூட்டி எடுத்துட்டு போயிட்டாங்க. கட்டில், பீரோ, மெத்த, பெட்ஷீட்டு. இவர் வந்து ஊருக்கு முடிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு வந்து வீட்டை பார்க்குறாரு. வீட்டை அப்படியே குப்பையா, அந்த போட்ட குப்பை பொருள் எதுவுமே இல்லாம இருக்குது. அப்போ வந்து அவர் ஒன்று பண்ணாராமா, அங்கே அலமாரியில் இருக்கிற நியூஸ் பேப்பரை எடுத்து அதை வந்து வெறும் தரையில விரிச்சு படுத்து நிம்மதியாக தூங்கிட்டாராமா. ஆண்டவரே, நீர் நீர் எனக்கு கொடுத்த மனைவி இன்னைக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிருக்காங்க, நான் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நீங்க திரும்பி கொண்டு வர வல்லவர், நான் ஏன் ஆண்டவரை கவலைப்படணும்னு நிம்மதியாக படுத்து தூங்கிட்டேன்னாரு. எனக்கு ஆச்சரியமா இருக்குது. ஒரு நியூஸ் பேப்பரை நீங்க இந்த மார்ட்டின் அப்படின்றவரை கேள்விப்பட்டிருக்கீங்க. நான் ஒரு மார்ட்டின் நான் கேள்விப்பட்டது, அது உண்மையானு தெரியல. ஒரு டைம் காவல்துறை அவர் அரெஸ்ட் பண்ணும்போது ஜெயிலில் வந்து அவர் பெரிய கோடீஸ்வரர், அவருக்கு இருக்கிற சொத்து அவருக்கு கணக்கு தெரியாது, அந்த அளவுக்கு சொத்து இருக்குது. ஆனா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகும்போது அங்க கேட்டாங்களாமா, சார் ஃபர்ஸ்ட் டே உங்களுக்கு கொடுக்கறதுக்கு எங்களுக்கு ஒன்றும் இல்லை, உங்களை படுக்க வைக்கிறதுக்கு சாதாரணமான இடம் தான் இருக்கு அப்படின்னு. அவர் என்ன சொன்னாராமா, எனக்கு ஒன்றும் வேணாம், ஒரு பாய் மட்டும் எனக்கு கொடுங்கன்னு கேட்டாராமா. அந்த பாயை விரிச்சு அவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் கீழே படுத்திருக்கும் போது ஒருத்தர் வந்து கேட்டாராமா, உங்களால இப்படி படுக்க முடியுமான்னு கேட்கும்போது, நான் இங்க இருந்தானே வந்தேன், நானு இங்க இருந்தானே வந்தேன், நான் தரையில இருந்தா வந்தேன் இவ்வளவு பெரிய உயரத்துக்கு, ஏன் இங்க படுக்கிறதுக்கு என்னன்னு படுத்து தூங்கிட்டாராமா. அப்போ அப்போ ஒரு ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து எப்பவுமே ஒண்ணு நினைச்சுக்கோங்க. இன்றைக்கு இந்த முழங்கால் யுத்த ஜெபத்துல இந்த செய்தியை எடுக்கும்போது உங்களுக்கு நான் ரொம்ப ஜெபம் பண்ணது என்ன அப்படின்னா, நீங்க எல்லாருமே சாகிற வரைக்கும் நிம்மதியா தூங்கணும்னு நான் ஜெபம் பண்ணேன். ஆமேன்னு சொல்லுங்க. நீங்க அப்படியே எந்த சலசலப்பும் இல்லாம படுத்த உடனே நீங்க தூங்கி அஞ்சு மணி நேரமோ நாலு மணி நேரமோ, அந்த அஞ்சு மணி நேரம் தூங்கினாலும் நாலு மணி நேரம் தூங்கினாலும் போதுன்ற அளவுக்கு டீப்பா நீங்க தூங்கிடணும். ஆமேன்னு சொல்லுங்க. இப்போ வந்து என்னுடைய தூக்க டைம் குறைஞ்சிருச்சு. ஆனா வந்து ஒரு டுவெல் ஓ கிளாக் படுத்தேன் அப்படின்னு சொன்னா அவ்வளவுதான், ஒரு அஞ்சு மணி அந்த அந்த ரேஞ்சுக்குள்ள அவ்வளவுதான். அந்த தூக்கம் வந்து அவ்வளவுதான். என்ன மழை வந்தாலும் இடி இடிச்சாலும் எழும்ப முடியாத தூக்கம். ஆமேன்னு சொல்லுங்கள். கர்த்தர் உங்களுக்கு அப்படியே தருவார். இன்னைக்கு எதிர்காலத்தை குறித்து பயத்தோட வந்திருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் வானத்துக்கு மேலாய் நிற்கிறார். இஸ்ரவேலை காக்கிற தேவன் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை. நான் தூங்கும் போது ஆபத்து நடந்துருமோ, நான் தூங்கும் போது எதிரி களை விதைச்சிருவானோ, நான் தூங்கும் போது அவங்க எல்லாம் எனக்கு விரோதமாய் எழும்பிடுவாங்களோ, நான் தூங்கும் போது எனக்கு விரோதமாய் போடப்பட்டிருக்கிற தாக்கீது நிறைவேற்றப்படுமோ. நான் நம்புறேன், நீங்க தூங்கும் போது நாம் ஆராதிக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை. இந்த பாக்கியம் பெற்ற ஜனங்கள் வேறு யாரும் கிடையாது. நமக்கு மட்டும்தான் கர்த்தர் அந்த பாக்கியத்தை தந்திருக்கிறார். ஹல்லேலூயா.